Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு ரேடியேஷனுக்கு உட்பட்டிருப்போம், இல்லை கேன்சர் வந்து அவங்க ஏதாவது ஒரு ரேடியேஷன் போயிருப்பாங்க, அதனுடைய தாக்கம் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆஃப்டர் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மெயின்டெனன்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருக்கவங்க, திரும்ப வந்துருமோன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்டோனை பற்றி பேச வந்திருக்கேன். இது இதனால நீங்கள் வந்து எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தக்கூடாது, என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை எடுத்துகிட்டே இருக்கணும். பட் அதனோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷுங்கைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்பன் பேஸ்ட், கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய கல்லாக இருக்கே, ரொம்ப ஹெவியாக இருக்கும் போல இருக்கும், அப்படி அப்படி கஷ்டப்படலாம் தூக்க வேணாம், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த லைட் வெயிட் ஷுங்கைட் வந்து எப்படி இருக்குன்னா, நல்லா ஒரு தாறு கட்டி ஆனால் எப்படி இருக்கும், பள பள பளன்னு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணுங்கன்னா, ஒரு துணியில கட்டி தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணியை உட்கொண்டுட்டே வரணும். அப்படி வரும்போது கேன்சர் செல்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க, அதனோட சேர்த்து சைட்ல இதையும் எடுத்துக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, கேன்சர் செல்ஸ் எல்லாம் அப்படியே கொண்டுட்டே வந்துடும். இது ஆக்சுவலா அதாவது இதை மட்டும் டிபெண்ட் பண்ண வேண்டாம், இதையும் சைட்ல எடுத்துக்கும் போது ஒரு புஷ் ஒரு கிக் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷுங்கைட் இதை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், ஒன்றும் சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே டெய்லியே ஒரு துணியை கட்டி, இல்லை இந்த பசங்கள்லாம் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு சின்ன சின்ன சீட்ஸ் எல்லாம் வாய்க்குள்ள, விதைகள் வாய்க்குள்ள போகிறது போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நெட்டு மாதிரி ஒன்று வரும், பசங்க கையில் வச்சு சாப்பிட்டு அப்படி கடிச்சிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான நெட் இருந்தால் கூட இதை கட்டிக்கலாம். ஏன்னா இதுல வந்து சம்டைம்ஸ் சின்ன பார்ட்டிகல், இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜஸ் பார்ட்டிகல் வாய்ப்பு இருக்கு. மஸ்லின் கிளாத் மாதிரி தான் கட்டிட்டு இதை அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டோம்னா அது வந்து ஒரு மெடிசினல் வாட்டர் ஆகிடும். அதை நம்ம உட்கொள்ளும் போது வேற ஏதாவது கெட்ட செல்ஸ் நம்ம பாடியில் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ரேடியேஷனில் ஏதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ரேடியேஷன் இருக்குது, அதனால உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படிலாம் இது இந்த கல் எடுத்துரும் ஷுங்கைட். இதில் இதை தவிர்த்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது இப்போதைக்கு இது மட்டும் சொல்கிறேன், இன்னும் நிறைய நிறைய வரும் நாட்களில் இதை பற்றின பெரிய எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன்.